CSK versus Kolkata மேட்ச்ல சிஎஸ்கே டீம் ஏழு விக்கெட் வித்தியாசத்துல மாபெரும் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. டாஸ் வின் பண்ண சிஎஸ்கே டீம் பவுலிங்கை சூஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆன கொல்கத்தாவை சிஎஸ்கே பவுலர்ஸ் கதற விட்டுட்டு இருந்தாங்க. நம்ம ராஜ்கோட் ராஜா ரவீந்திர Jadeja சிறப்பா நாலு ஓவர் பந்து வீசி பதினெட்டு ரன் மட்டுமே கொடுத்து முக்கியமான மூணு விக்கெட்டை தூக்கிட்டாரு. துஷாரா தேஷ்பாண்டேவும் சிறப்பா நாலு ஓவர் பந்து வீசி மூணு விக்கெட்டை எடுத்துட்டாரு. முஸ்டபிசுர் ரஹ்மானும் தரமா நாலு ஓவர் பந்து வீசி ரெண்டு விக்கெட் எடுத்துட்டாரு. தொடர்ந்து விக்கெட்டுகளை இழந்துட்டே வந்த கொல்கத்தா டீம் இருபது ஓவர் முடிவுல ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூத்தி முப்பத்தி ஏழு ரன் மட்டுமே எடுத்திருந்தாங்க. நூத்தி முப்பத்தி எட்டு ரன்னை டார்கெட்டா வச்சு களமிறங்கின சிஎஸ்கே டீம் நிறுத்தி நிதானமா பொறுமையா சூப்பரா விளையாடினாங்க. சிஎஸ்கே கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் பொறுமையா நிறுத்தி நிதானமா அவரோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் செஞ்சுரியை போட்டாரு. கடைசி மூணு ரன்னுக்கு பேட் பண்ண வந்த நம்ம தல தோனி மேட்சை வின் பண்ணி உள்ள போற வரைக்கும் ஃபேன்ஸோட சத்தத்துல ஸ்டேடியமே அதிர்ச்சிங்க. பதினெட்டாவது ஓவர்ல சிஎஸ்கே நூத்தி நாற்பத்தி ஒரு ரன் அடிச்சு ஏழு விக்கெட் வித்தியாசத்துல மாபெரும் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. சிஎஸ்கே டீமோட இந்த தரமான வெற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க.